ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 16, 2023. இன்றைய பிரபஞ்சத்தில் புகழ்வதும் இகழ்வதும் ஏற்பதும் நிராகரிப்பதும் மிதமிஞ்சி போய்விட்டன. ஆனால் இந்த புகழ்ச்சி மற்றும் இகழ்ச்சிகளால் மனிதன் மிகவும் விரக்தியடைந்து சோர்ந்து போகிறான். இவ்விதமான புகழ்ச்சி இகழ்ச்சிகளால் பொங்கி பூரிப்பதோ சோர்ந்து போவதோ மிகவும் பலகீனமானதாகும். இன்பம் துன்பம், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் சமநிலையோடு இருப்பது கடினமே. இது எவ்வாறு ஒரு மனிதனுக்கு சாத்தியமாகும்? இகழ்பவரும் இகழப்படுபவரும் எந்தவிதமான நிலையில் இருக்கிறார்கள் என்று சத்தியத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். எதை மனிதன் இகழ்கிறான்? தேகத்தை இகழ்கிறானா? நல்லது. நம்முடைய தேகத்தை நாமே இகழ்ந்து கொள்கிறோம். மலம், மூத்திரம், துர்நாற்ற மாமிசம், இரத்தம் ஆகியவற்றுடன் கூடிய இந்த தேகம் பஞ்சபூதங்களால் ஆனது என்று நாம் விமர்சிக்கிறோம். இப்படிப்பட்ட சமயங்களில் பிற மனிதர் நம் தேகத்தை இகழ்வது நமக்கு உதவுவது போன்றதே. போகட்டும், அவன் ஆத்மாவை இகழ்கிறானா? இகழ்கின்ற மனிதனுள்ளும் இகழப்படுகின்ற மனிதனுள்ளும் உறையும் ஆத்மா ஒன்றே. எனவே இதை ஆத்ம ரீதியாக ஆராயும் போது அவன் தன்னைத்தானே இகழ்ந்து கொள்கிறான் என்பதாகிறது. எனவே புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ, ஏற்போ நிராகரிப்போ வெறும் தேகத்திற்கு சம்பந்தப்பட்டதே தவிர எனக்கு சம்பந்தப்பட்டதல்ல என்ற சத்தியத்தை உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னை இகழ்கிறான் என்ற உணர்வை அதிகமாக்கிக் கொள்ளும்போது அந்த இகழ்ச்சி உங்களுக்கு வந்து சேருகிறது. அது என்னை அல்ல என்று நிராகரிக்கும் போது உங்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. தெய்வீக அருளுரை, ஏப்ரல் 25, 1998. உலகத்தவர்கள் காக்கைகளைப் போன்றவர்கள். அவை கரைவது போல சிலர் புகழ்வார்கள், சிலர் இகழ்வார்கள். ஆனால் நீங்களோ இத்தகைய புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.